வாழ்க வளத்துடன். Bhakthi info tamil மக்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம ஏற்கனவே நியூ இயர் பலன் எல்லாமே பார்த்துட்டோம். ஒரு ஒரு வருஷம் முழுக்க எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு நம்ம போவோம். ஸோ முதல் மாதமே ஜனவரி மாதம், சூப்பர் மாதம். ஏன்னா மார்கழி எவ்வளவு சிறப்பானதுன்றது நம்ம முன்னாடி இருக்க இன்டர்வியூஸில் பார்த்தோம். இது மார்கழி தை ரெண்டுமே வருது. தமிழர் திருநாளான பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், லிஸ்ட்டை ஃபுல்லாக ஃபங்க்ஷன் தான். நம்ம தமிழர்களில் சொல்கிறது தான், தை பிறந்தால் வழி பிறக்கும். ஸோ தை பிறக்குது இந்த மாதம், எல்லாருக்கும் வழி பிறக்கும். என்னென்ன வழி பிறக்கும், எந்தெந்த ராசிக்கு என்னென்ன விஷயங்களில் வழி பிறக்கும், நல்லது நடக்கும், எந்தெந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும், என்னென்ன வழிபாடுகள்லாம் பண்ணலாம். ஏன்னா நிறைய பண்டிகைகள் வருது, என்னென்ன தேவைக்கு என்னென்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலான்றது ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம இப்போ பார்த்துட்டு வருவோம். மிதுனம் எல்லாரும் சொல்கிறது தான் ஜாக்பாட் ராசி. நீங்கள் வந்து ஏன்னா குரு பகவான் உங்களுதுலேயே இருக்கார். யாராவது கீழே அப்படிலாம் இல்லை நான் கஷ்டப்படுறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பாருங்கள். ஏன்னா உங்கள் லக்னம் என்னன்னு பார்க்கணும், இல்லை வேறு என்ன கிரக கோளாறுன்னு பார்க்கணும். ஏன்னா மிதுனத்துக்கு நல்லா தான் இருக்குது டைம். உங்களுக்கு அது மீறி ஏதாவது தடங்கள் வருதுன்னா ஜாதகம் தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே ஜென்ரல் பரிகாரம், குறிப்பிட்டு உங்கள் ஜாதகத்துக்கு பார்க்கணும். அப்படி என்ன சார் நல்லா இருக்குது அப்படின்னா சொல்கிறது தான், கையில் காசு நிற்கும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும், நீங்கள் குடும்பத்தோடு ட்ராவல் பண்ணுற மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் அமையும். அதுவும் நீங்கள் வந்து குடும்பத்தோடு ஏதாவது வெக்கேஷன் போகிற மாதிரியோ இல்லை கோவில் ஸ்தலங்களாக போகிற மாதிரியோ எக்கச்சக்க அமைப்பு அமையும். இதில் மிதுனத்தில் நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க கவிதை எழுதுவாங்க, ஆர்ட்ஸ் எழுதுவாங்க, லவ் நல்லபடியாக செட் ஆகும். அந்த லவ்வை கல்யாணமாக மாற்றுறதுக்கும் ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எதிரிகள் தொல்லை எதனாக இருந்தால் கம்மியாகும். ஏன்னா இதில் வந்து நிறைய பேர் நடுவில் பூந்து வெளியேந்து கூட நம்மளுக்கு பிரச்சனை வர வேணாம், வீட்லேயே ஏகப்பட்ட பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை எல்லாம் கம்மியாகும். ஸோ மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தாராளமாக டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கான முயற்சிகள் எதனா பண்ணுறீங்கன்னா அதுவும் எடுக்கலாம். அதுவும் நம்ம தன ஆகர்ஷ நம்ம தன ஆகர்ஷணம் சொல்கிறோம். பட் அந்த ஆகர்ஷண வகுப்பில் வீடு கட்டுறதுக்கோ, ப்ரமோஷனுக்கோ, மகப்பேருக்கோ, கல்யாணத்துக்கோ எல்லாத்துக்கான வழிமுறைகள் இல்லை ஆகர்ஷணம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தருவோம். ஸோ அதெல்லாம் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போது அப்போ எதில் தான் சார் நான் உஷாராக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் உஷாராக இருக்கணும். என்னென்னா நீங்கள் புத்திசாலி. மிதுனம் வந்து புதனுடைய வீடு, நல்ல புத்திசாலியாக இருப்பீங்க, அது உங்களுக்கும் தெரியும். அதனால் சில டைம் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவோம், அதில் தான் பிரச்சனை மாட்டுவீங்க. ஸோ முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால கடைசி நேரத்தில் நம்மளை ஏதாவது குழப்பி விட்டுருவார். வெளியேருந்து யாரும் வந்து குழப்ப வேணாம், நம்மளை நம்மளே குழப்பிப்போம். ஸோ அது மட்டும் எனக்கு முயற்சியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால் எப் நான் நார்மலாக பண்ணுறதை விட ரெண்டு மூணு மடங்கு அதிகமாக முயற்சி போடுங்க. இதில் வந்து நிறைய பேர் நீதித்துறை, அதாவது வாக்கு பேசி சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க மிதுனத்தில். மீடியா, டீச்சர்ஸ், லாயர்ஸ், இல்லை அக்கௌண்டன்ட்ஸ், இந்த மாதிரி பேசி சம்பாதிக்கிறது இல்லை அறிவுபூர்வமாக சம்பாதிக்கிற விஷயங்களில் நிறைய பேர் இருப்பீங்க. அப்போது டாக்குமெண்டேஷன் எழுதுவீங்க. அப்போது அந்த எழுதுகிற டாக்குமெண்டேஷனும் சொல்கிற விஷயத்தையோ பார்த்து நிதானமாக நீங்கள் பண்ணிங்கனாவே அதில் ஜெயிச்சிடலாம். எதுனா சம்ம இது சம்மந்தமாக என்ன படிக்கிறீங்க, சர்டிஃபிகேஷன்ஸ் என்ன பண்ணுறீங்க, எழுதுறீங்கன்னா அந்த டாக் அந்த முயற்சிகளை வந்து ஒன்று ரெட்டிப்பாக போட போட தாராளமாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம். உங்களுக்கு கையில் காசு வரும்னு சொல்லியிருக்கோம். கையில் காசு வருதுனாவே நம்ம எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைப்போம். இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்பட்டால் மட்டும் போடுங்க. ஏன்னா சனி பகவான்னா அதை பார்க்கறதுனால ஏதாவது சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன சார் பண்ணுறதுன்னா ஒன்றும் இல்லை, வீட்டில் கல்யாணம் ஆகிடுச்சுன்னா ஸ்பௌஸ் பேரில் போட்டுருங்க, இல்லை பசங்க பேரில் போட்டுருங்க, வேறு யார் பேர்லையாவது போட்டுருங்க உங்கள் குடும்பத்துலேயே. அந்த மாதிரி தான் நம்ம தப்பிச்சுக்கலாம். அது அதுவும் மிதுன ராசியாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம. அதனால் நீங்கள் ஒரு தடவை ஜோ நம்ம கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு வீட்டில் வேறு யார் பேரில் போட்டால் நல்லது, அவங்க பேரில் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை பார்த்துட்டு போட்டிங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. குருமார்கள் வழிபாடு ரொம்ப நல்லது. உங்களுக்கு தேவையான இப்போ வீடு கட்டுறது, கல்யாணம், இது எல்லாத்துக்குமே தேவையான உதவிகள், கடன் உதவிகள், பொருள் உதவிகள், இல்லை அட்வைஸ் கொடுக்கறதுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நடக்கும். எங்கே ஜாகிரதையாக இருக்கணும்? ஆஃபீஸில் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா மிதுனம் ஜென்ரலாக நல்லா பாலிடிக்ஸ் பண்ணும். ஆனால் இந்த தடவை மிதுனத்துக்கே பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க ஆஃபீஸில். அதனால் ஆஃபீஸ் விஷயங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. நம்ம ஜென்ரலாக ஏதாவது ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா நம்ம உள்ளே போயிட்டு நாட்டாமல் பண்ணலாமான்னா சில பேர் நினைப்பீங்க மிதுனம். ஏன்னா அது அது சி சில டைம் அந்த மாதிரி வந்துடும். இந்த தடவை அதெல்லாம் எதுவும் வேணாம். அவங்கவுங்க பிரச்சனையை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் ஒதுங்கி நின்னாலே நம்ம பிரச்சனையில் மாட்டாமல் இருப்போம். நீங்கள் வந்து சுப செலவுகள் கண்டிப்பாக வரும், செலவுகள் கண்டிப்பாக வரும். அது சுப செலவாக ந கெட்ட செலவான்றது உங்கள் கையில் தான் இருக்குது. கையில் காசு வரும்போது கரெக்டான விஷயத்தில் போட்டிங்கன்னா அந்த செலவு சுப செலவாக மாறிடும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பெருமாள், கிருஷ்ணர், நீங்கள் திருவாதிரையாக இருந்தால் நடராஜர், இவங்களெல்லாம் புதன்கிழமை புதன் ஹோரையில் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. பெருமாள் கிருஷ்ணராக இருந்தால் துளசி கொடுத்து வழிபடலாம். சிவபெருமான் இருந்தால் வில்வம் கொடுத்து வழிபடலாம். இந்த ரெண்டு இடத்துலையும் நீங்கள் வந்து புளியோதரை கொடுத்தும் நெய்வேத்தியமாகவும் படிக்கலாம், தானமாகவும் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இதில் புதனில் இருக்கவங்க நிறைய பேருக்கு இந்த ஸ்கின் அலர்ஜிலாம் வரும். அதுவும் இப்போ வேறு இந்த மார்கழியிலேருந்து தையெல்லாம் மாறுது. இந்த டைமில் ஸ்கின் அலர்ஜிலாம் நிறைய பேருக்கு வரும் இந்த பனியில். இவங்களுக்கெல்லாம் இந்த புளியோதரை கொடு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடி ஓவராலாக உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குது இந்த தை மாதம். நம்ம சொன்ன வழிபாடுகள் வழிமுறைகளை பின்பற்றுங்க. சந்தேகமாக இருந்தால் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நம்ம நியூ இயர் பலன்கள் பார்த்துட்டோம். இந்த வருஷத்தோடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டோம். ஸோ என்னென்னலாம் கவர் பண்ணியிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை அமைப்பு எப்படி இருக்கும், ப்ரமோஷன் எப்படி இருக்கும், லவ் பண்ணுறவங்களுக்கு டைம் எப்படி இருக்குது, அதை கல்யாணமாக மாற்ற முடியுமா இந்த நேரத்தில், மகப்பேறு ட்ரை பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குது டைம், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர் கிடைக்குமா, பிஸ்னஸ்க்கு கடன் கிடைக்குமா, பிஸ்னஸ் வளருமா, பிஸ்னஸில் ப்ராஃபிட் வருமா, இதெல்லாம். ஃபாரினுக்கு போகிறவங்களுக்கு யார் யாருக்கு அமைப்பு நல்லா இருக்குது, உடல் உபாதைகள் எதனா பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்குது, ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் எதிரிகள் தொல்லை இருந்தால் யாருக்கு கம்மியாகும் யாருக்கு அதிகமாகும், இது எல்லாமே உங்கள் ராசிக்கு முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். நம்ம எப்பயுமே சொல்கிறது இது வந்து இப்போ தமிழர்கள்னு எடுத்திங்கனாவே ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு கோடி பேர் இருக்காங்க. அதனால் அந்த ஒரு கோடி பேருக்கும் நம்ம வந்து ஒரு ஜென்ரலாக தான் நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து நிறைய இது மாறும். ஏன்னா நம்மளோட வீடியோஸ்லாம் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு எனக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது சார்னு சொல்லி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்படி எனக்கு கனெக்ட் ஆகலைன்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறது இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். உங்கள் ஜாதகம், லக்னம், நட்சத்திரம், மற்ற கிரக அமைப்புகளை பொறுத்து இது கண்டிப்பாக மாறும். முக்கியமான விஷயங்கள் வீட்டில் நடக்க போகுது, எனக்கு ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா தாராளமாக கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேர் சொல்லிவிட்டு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டும் கூட தரோம். கன்சல்டேஷன் புக் பண்ணுறவங்களுக்கு நம்ம சேனல் பேர் சொல்லி கன்சல்டேஷன் புக் பண்ணுறவங்களுக்கு உங்களோட நட்சத்திர புத்தகம் ஒன்று ஃப்ரீயாக தருவோம், சரிங்களா? இது வந்து இந்த நியூ இயர்லேருந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது நம்ம சேனலில் வரவங்களுக்கு. ஸோ இந்த ஜனவரி மாதம் எந்த தெய்வத்தை வழிபடணும், எப்படி வழிபடணும், என்ன மாதிரி பரிகாரங்கள் வழிபட்டால் நமக்கு நல்லது நடக்கும்ன்றது சு சொல்லியிருக்கோம். தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும், பொங்கல் இருக்குது, சூப்பரான மாதம். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வருஷம் ஸ்டார்டிங்கே ஒரு தமக்கா வருஷமாக தூள் கலப்புற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாமே அமைய இறைவனை வேண்டிக்கிறேன். உங்களுடைய டாக்டர் டிவைன் தினேஷ். நன்றி.